இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளமாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சமூகத்தில் மதிக்கத்தக்க மனிதர்களை அழைத்து மிகச்சிறப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை தமிழ்நாடு முழுவதும் தங்கள் திறமையின் மூலமாக உடல் உழைப்பின் ஊடாக இந்த தொழிலை செய்கின்ற அனைத்து உறவுகளையும் அணிதிரட்டி இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் விருகை V.N.கண்ணன் அவர்களே, அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த நிகழ்வை பங்கெடுத்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்கள் முன்னிலையேற்றிருக்கிற செந்தில்குமார் அவர்களே, கே வி எஸ் சரவணன் அவர்களே, அன்னை சரவணன் அவர்களே, கே சரவணன் அவர்களே, பாலசுப்ரமணியன் அவர்களே, குமார் அவர்களே, செல்வம் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கலை அவர்களே, இன்னும் திருப்புனா உள்ள நிறைய பேர் இருக்கு. நேரத்தின் அருமை கருதி இந்த துண்டறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து உறவுகளையும் நானும் ஒரு முறை அவர்களையும் வரவேற்று இங்கு பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு அமர்ந்திருக்கின்ற அனைத்து ரியல் எஸ்டேட் தொழிலாளர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற மாண்புமிகு துணை முதலமைச்சரின் சார்பாக வருகை தந்திருக்கிற என்னுடைய அன்புக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் அவர்களுக்கும், அவரோடு வருகின்றிருக்கிற தோழர்களுக்கும், இங்கு என்னோடு வருகின்றிருக்கின்ற எமது கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கின்ற வேணுகோபால் உள்ளிட்ட எம் கட்சியினுடைய மாநில மாவட்ட பல்வேறு பொறுப்புகளை தாங்கி வகிக்கின்ற உறவுகளுக்கும், தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருகின்றிருக்கின்ற தாய்மார்களும் வருகின்ற அமர்ந்திருக்கிறார்கள். அதுபோன்று இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் மாவட்ட அளவில் மாநில அளவிலும் வருகின்ற அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், பாதுகாப்பு அளித்திருக்கிற காவல்துறைக்கும், தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தினை பதிவு செய்து, இது விருகை கண்ணன் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக என்னை தொடர்ந்து வலியுறுத்தி அழைத்துக் கொண்டே இருந்தார். என்னுடைய சூழல் காரணமாக என்னால் வர இயலவில்லை. ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்தாக வேண்டும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்த காரணத்தினாலே நான் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். ஆனால் நான் ஏற்கனவே இன்று விருதுநகர் மாவட்டத்திலும் நாளை மதுரையிலும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகின்ற இணைப்பு விழாவுக்கு தேதி தந்திருந்தேன். ஆனால் நான் விருகை கண்ணன் கேட்ட உடனேயே, நீங்க நிறைய விஷயம் தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, என்னால் ஒரு ஒரு ஆண்டு கூட வர முடியல, இந்த விஷயம் வந்துடுறேன், நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால விருதுநகர் கூட்டத்தையும் நாளை காலை மாலை என்று இது மதுரை கூட்டத்தையும் மாற்றி அமைத்து விட்டு இங்கு வருகின்றிருக்கிறேன். இப்போ ஒன்பது மணிக்கு தொடர் வண்டியை பிடிக்கணும். அதனால நான் கா நான் நான்கு மணிக்கே தயாராகிட்டேன். நீங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறீங்க பேருந்துங்கன்னு பார்த்தா இங்க உட்காந்துருக்கிற கூட்டம் மாரி வெளியில ஒரு கூட்டம் உட்காந்துருக்குது. அப்புறம் ஒரு கூட்டம் பேருந்துல வேன்ல டெம்போ டிராவல்ல போய்கிட்டே இருக்குது. நான் உடனே வேணுகோபால்கிட்ட சொன்னேன், பாவம் இவங்கெல்லாம் ஒரு ஆண்டு தமிழ்நாடு முழுக்க இந்த தொழிலை செய்யற நண்பர்கள் ஒரு வந்துட்டு அப்படி அவங்க தலைவரெல்லாம் பார்த்துட்டு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, விஜயகாந்த் சமாதி, அப்புறம் காந்தி சமாதி, பீச்சு அப்படியே ஜாலியா சுத்தி பார்க்க கிளம்பிட்டாங்க. மாநாட்டில் யாரும் உக்காரல அப்படின்னு. அது கூட அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பாஸ். அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற மன அழுத்தம், அக்ரிமெண்ட் போட்டா அக்ரிமெண்ட் பிரகாரம் முடிக்கணும், காசு கொடுக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், இல்லைன்னா போட்டவனும் திட்டுவான், விற்கிறவனும் திட்டுவான், வாங்குறவனும் திட்டுவான், இடையில மாட்டிக்கிட்டு உங்களுக்கு பெரிய மன அழுத்தம் இருக்கும். அதனால நம்முடைய கண்ணனுடைய அழைப்பின் பேரிலே நீங்க வருகை தந்து மாநாட்டில் உட்காந்து என்ன நம்ம எல்லாம் velmurugan mla தானே, பிரபா எம்எல்ஏ தானே, எல்லாம் இன்னும் வர அண்ணன் திருமாவளவன் தானே, ஜவஹர்லால் தானே, எல்லாமே சட்டமன்றத்தில் பேசுறாங்க, நாடாளுமன்றத்தில் பேசுறாங்க, டிவியில பேசுறாங்க, எல்லாம் இந்த முகத்தெல்லாம் பார்த்த முகம் தானே அப்படின்ற அடிப்படையில மாநாட்டு அரங்குக்குள் வந்து அமராமல் பல்லாயிரக்கணக்கில் நான் வர வர நடுக்க பல பல வண்டிகள் போயிட்டே இருக்குது. இப்போ இங்க உள்ள பாக்குற ரெண்டு பேருந்து ஃபுல்லா இருக்கு, பேருந்து ஃபுல்லா. என்ன மாநாடு உள்ளதான் நடக்குது, வேற எங்கேயாச்சும் நடக்குதான்னு கேட்டேன். அப்புறம் பார்த்தா வழி நெடுக்க உட்காந்துருக்காங்க எல்லாம் கார்ல, வண்டியில, வாகனங்கள்ல. அது இப்ப அரசியல் கட்சினா வட்டம், மாவட்டம், ஒன்றியம், கவுன்சிலர் அவங்கெல்லாம் கரெக்டாகிட்ட வந்து உட்கார வச்சிருவாங்க. ஆனா இதுலயும் மாவட்டம், வட்டம், மாநிலம் எல்லா பொறுப்பையும் விருகிக்கணும். ஒரு அரசியல் கட்சியை விட மிகச்சிறப்பா நடத்துறாரு. சென்னை முழுக்க சோறு ஒட்டி எங்க பார்த்தாலும். இன்னும் அது வந்து அவங்களுக்கு வர்ற அந்தந்த மாவட்ட வாரியா மண்டல வாரியா சிறப்பு விருந்தினர்கள், இப்ப துணை முதலமைச்சரோ இல்லை மாண்புமிகு முதலமைச்சரோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ வந்து சிறப்புரை ஆற்றுறாங்கன்னா அந்த ஒரு ஒழுங்குக்கு நாம் வர வேண்டும். அவர்கள் வராங்க, உங்களுடைய கோரிக்கைகள் இருக்கு, தீர்மானங்கள் இருக்கு, இதை எதை ஆதரிக்கிறார்கள், எதை ஏற்றுக்கொள்கிறார்கள், என்ன நமக்கான புதிய அறிவிப்பை வெளியிடுகிறார்கள், என்ன செய்தி சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் எதிர்வரும் காலங்களிலே வந்து முழுவதுமாக இந்த அரங்குக்குள் அமர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் சிறப்புரையாற்றி உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் பக்கபலமாக துணை நிற்கின்ற வாக்குறுதிகளை தருகின்ற வகையில் நீங்கள் எதிர்காலத்தில் வெளியில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், உள்ள உட்கார்ந்திருக்கிறவங்களுக்கு சொல்ல, அப்படி அனைவரும் அமர்ந்து மாநாட்டை வெற்றிகரமாக நிறைவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதான் இந்த தொழில் எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான ஒரு தொழில் தான். எல்லாருக்கும் பாக்குறாங்க, அவங்க என்னப்பா ரியல் எஸ்டேட்காரங்க தானே, இந்த பக்கமும் த்ரீ பர்சன்டேஜ் இந்த பக்கமும் த்ரீ பர்சன்டேஜ், காசுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அந்த காசு வர்றதுக்காட்டியும் அவங்க படுற துன்பங்கள் துயரங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். காரணம், இப்ப எங்க வேணுகோபால் கூட ஒரு பிரச்சனையில வந்து இப்ப சமூகம் எப்படி இருக்குன்னா ஏதாச்சும் அவதூறை கிளப்பி விட்டுருவான். இப்ப கூட பாவம் உங்க தலைவர் மீது ஒரு வழக்கை போட்டு அவரை முடக்கெல்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா விருகை கண்ணனை முடக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இங்கே பல்லாயிரக்கணக்கான உறவுகள் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த துண்டை கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த பேட்சை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தான் நான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதனுடைய ஆங்கில சுருக்க எழுத்து சுருக்கம் TVK, தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சிருக்கா. பாவம் விருகை கண்ணங்கிட்ட துண்டை எடுத்துக்கிட்டாரு, என்கிட்ட TVK எடுத்துக்கிட்டாரு. நான் ஒன்னும் சொல்லலை அவரை. ஏன்னா ஒரு தமிழர், ஒரு மிகச்சிறந்த நடிகர், ஒரு டான்சர், ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த ஃபைட் மாஸ்டர், அப்படியே சொல்லி கொடுக்கறதெல்லாம் அழகா உதட்டு அசைப்பாரு, வாய் அசைப்பாரு, காலெல்லாம் தூக்குவாரு, கையெல்லாம் தூக்கி சண்டை போடுவாரு, நல்லா பாட்டு பாடுவாரு. ஒரு மக்களை மகிழ்வித்து மகிழும் ஒரு கலைஞர். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் இந்த கட்சியை தொடங்கி இருக்கிறார். அதனால இப்ப தேர்தல் ஆணையத்தில் போய் நான் தாங்க பதிவு செஞ்சிருக்கேன் டிவி கேவை, அதனால இதை நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தேர்தல் ஆணையம் எனக்கு கொடுக்கணும் சட்டப்பிரகாரம். ஆனா இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி இருக்குன்றது அது வேற. நீதிமன்றத்துக்கு போனாலும் கண்டிப்பா எனக்கு அது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மூணு வண்ண கலரு, இந்த மப்ளரு இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பயன்படுத்துறேன், இதை இன்னொரு கட்சி பயன்படுத்துறாங்க. இது விருகை தொண்டனின் தொண்டர்களா விஜயின் தொண்டர்களா என்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். அதனால நம்முடைய கண்ணன் கூட போய் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முறையிட்டா கூட தீர்வு கிடைக்கும். ஆனா அவரு அதை பத்திலாம் கவலைப்படலை. அவரை நம்பி வருகின்ற தமிழ்நாடு முழுக்க வருகின்ற இந்த ரியல் எஸ்டேட் தொழிலை செய்கின்ற உறவுகளை நம்பி ஒரு குடும்பமாக இதை கட்டணித்து, இதுல எனக்கு என்னன்னா, இது இப்ப கூட எங்க செஞ்சிலாம் வந்தாங்க, எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற நிறைய பேர் விருகை கண்ணன் தலைமையிலான இந்த ரியல் எஸ்டேட் சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க, மாநில துணைத் தலைவராக இருக்கிறவங்க எல்லாருமே, எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் உங்கள் மூலமாக தான் பல கனவு இல்லங்கள், ஒரு வீடு வாங்கி ஆகணும், ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஒரு வீடு ஒரு கிரவுண்ட்ல கட்டி ஆகணும், இல்லை ஒரு அரை கிரவுண்ட்ல கட்டி ஆகணும், ஒரு கார் கிரவுண்ட்ல கட்டி ஆகணும் அப்படின்னு தனக்குன்னு ஒரு சொந்த வீடு கனவை லட்சியமாக கொண்டிருக்கிற இந்த நாட்டினுடைய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கான கனவு இல்லத்திற்கான அந்த நிலம் சார்ந்த தொழிலை செய்கின்ற நீங்கள், அவர்கள் எந்த விதத்திலும் உங்களை தவறுதலாக எண்ணிவிடக்கூடாது. உங்களுடைய இந்த தொழிலே அவர்கள் ஐயோ நம்ம ஒரு வீடு வாங்குறதுக்கு சிறுக சிறுக சேர்த்து வச்சோம், நம்ம பணம் கட்டிட்டோம், இன்னும் முடிக்க முடியல, அக்ரிமெண்ட் பிரகாரம் இன்னும் ரீச் ஆகல அப்படி என்று இந்த மண்ணின் மக்களாகிய நம்முடைய உறவுகள் தான், நீங்களும் அவர்களும் யாரும் இல்லை. அப்ப அந்த உறவுகளுக்கும் எந்த விதத்திலும் ஒரு சின்ன மனத்தாங்கல் ஏற்படாத வண்ணம் உங்கள் தொழிலை ஏற்றுக்கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில், உறுதியின் அடிப்படையில் அந்த வீடற்ற மக்கள் தமிழர்களாகிய நாம் சொந்த வீடு கனவு இல்லங்களில் வாழ்வதற்கும் அந்த வீடு மனைகளை அடுக்குமாடி குடியிருப்புகளை விற்பனை செய்து சொந்த இல்லங்களில் அவர்கள் வாழ்வதற்கும், அதாவது அதை விற்கக்கூடியவருக்கும் வாங்கக்கூடியவருக்கும் நடுவில் இருந்து அதை பேசி முடித்து சுமூகமாக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் சொந்த வீட்டில் வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற இந்த தொழிலை செய்கின்ற உங்களை தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைத்து ஒரு வாரியத்தை அமைத்து உங்கள் கோரிக்கைகளை பரிசீலித்து உங்களுக்கான நியாயமான அரசினுடைய அத்தனை சலுகைகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அதுபோன்று தமிழ்நாடு அரசு செய்த பிரச்சனைகளை குறிப்பிட்டு தீர்மானத்திலே நன்றி சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் செய்ய வேண்டிய தீர்மானங்களை இங்கு தொகுத்திருக்கிறார்கள். ஆக ஒன்றை தீர்மானம் நன்றி தீர்மானமாகவும் மற்ற தீர்மானங்கள் அவர்களுக்கான கோரிக்கை தீர்மானங்களாக இருக்கிறது. அத்தனை கோரிக்கைகளையும் அரசு கனிவோடு பரிசீலித்து, என நீங்களும் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல, நீங்க வேற ஒரு உலகத்தில் வாழக்கூடியவர்கள் அல்ல. இந்த மக்கள் சமூகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நீங்கள் இந்த மண்ணுக்குரியவர்கள் தான். இங்கிருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வாக்களிக்கக்கூடியவர்கள் தான். ஆக இந்த மனித சமூகத்தில் இரண்டர கலந்து வாழுகின்ற நீங்களும் இந்த மனித சமூகத்தின் ஒரு அங்கம். இந்த நாட்டுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்வதற்கு குடும்பம் குடும்பமாக வாக்களிக்கக்கூடிய இந்த நாட்டின் குடிமக்கள் தான் நீங்கள். ஆக இந்த ரியல் எஸ்டேட் சங்கத்தினர் அழைச்சாங்க, அவங்க கோரிக்கை வச்சாங்க, அவர்களுக்கெல்லாம் அரசு செய்யணுமா அப்படின்ற அந்த பார்வை இல்லாமல் நீங்களும் இந்த மக்களின் சமூகம்தான், இந்த மக்கள் குமுகத்தில் தான் நீங்களும் வாழ்கின்றீர்கள். உங்கள் பிள்ளை செல்வங்களோடு, உங்களுடைய மனைவி, அம்மா, தாய், தந்தை உறவுகளோடு நீங்கள் இந்த நாட்டுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு மக்கள் சமூகமாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களை பிரித்து பார்க்க கூடாது. உங்களையும் நம்முடைய அரசுகள் இப்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே கருணையோடு பரிசீலித்து உங்கள் கோரிக்கைகளை சிலவற்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னும் இருக்கிற கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இன்றைக்கு நலிந்து வருகின்ற பெரும் கார்பரேட் நிறுவனங்களை வந்து இங்க இறங்கிட்டான். எனக்கு என்ன ஒரு ஆசைனா, நம்முடைய விருகை கண்ணன் தலைமையில இங்க வந்து அமர்ந்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான உறவுகள் இவங்க செய்யற அந்த சின்ன சின்ன தொழிலுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது. இவர்கள் வீட்டில் உலகுதிப்பதற்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான பங்களிப்பு தொகை என்பது இன்றைக்கு ஆன்லைன் ஊடாக மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் உள்ள ஆபீஸ் போய் பார்த்தாலே அப்படியே பிரமிப்பா இருக்கும். ஆனா அந்த மாதிரி பெரும் கார்பரேட் ரியல் எஸ்டேட் தொழிலை செய்யக்கூடியவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த மண்ணின் பூர்வீகுடி மேடையிலே வீற்றிருக்கிற இத்தனை முன்னணி தலைவர்களினுடைய பின்னணியிலிருந்து வந்தவர்கள் இல்லை. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டை சாராத, தமிழ்நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாதவனா தான் இருக்கிறான். நீங்க சென்னையில நடக்கிற நூறு மாடி, ஐம்பது மாடி, பெரிய பெரிய நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர்ல தொழில் செய்கிற மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்து இந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுடைய அவங்களுடைய பின்பலத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளாம் கிட்டே போக முடியாது.
அவ்வளவு பெரிய பெரும் கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இதை முற்றுமுழுமாக கையகப்படுத்தி கொண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான அந்த கமிஷன் தொகை அதை கூட இன்னைக்கு அவர்கள் கைப்பற்றிக் கொள்கிற சூழல் இருக்கிறது. நம்ம வாங்கி கொடுக்குறோம், பிளாட்டு கட்டுறான், அடுக்குமாடி கட்டுறான், அப்புறம் அதுல நம்மளை உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு வைக்கிறான். நம்ம கிட்ட நின்று சின்ன கடை கிடை வாங்கி கொடுக்குறோம், ஒரு கடையை வைக்கிறான், அப்புறம் அந்த கடையை வாடகைக்கு வந்து உட்காடுறான், அப்புறம் அதை சொந்தமா அந்த கட்டடத்தை வாங்குறான், அப்புறம் அந்த தெருவே வாங்குறான், அப்புறம் கம்யூனிட்டி கேட்டு போட்டுறான், கேட்டு போட்டு நாய்கள் ஜாக்கிரதை மாதிரி தமிழர்களுக்கு இங்க அனுமதி இல்லைன்றான். இதையெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த ரியல் எஸ்டேட்டினுடைய மாநில தலைவர் முக்கியமானவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்முடைய தமிழருடைய நிலம் கொஞ்சம் கொஞ்சமா பறி போய் கொண்டிருக்கிறது. நீங்க அது ரொம்ப கவனமா முடிந்த அளவுக்கு இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள், அது மொழி வழி சிறுபான்மையராக இருக்கலாம், ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் வாழக்கூடிய தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட இந்த தமிழர் நிலத்துக்கு சொந்தமானவர்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கிற அடுக்குமனை குடியிருப்புகளோ வீடுகளோ தோட்டங்களோ வணிக வளாகங்களோ மாற்றான் கைக்கு போய்விடக் கூடாது. இன்னைக்கு திட்டமிட்டு உலகத்தின் பல நாடுகளில் மிகப்பெரிய கலவரங்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுடைய சொந்த நிலங்களும் அவருடைய வாழ்வுரிமையும் அவருடைய வேலைவாய்ப்பு உரிமையும் பறிக்கப்படுகின்ற போது அந்த நாட்டில் புரட்சி ஏற்படுகிறது. ஆதலால் இன்னைக்கு நிறைய, நான் எந்த ஒரு வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்களும் தவறாக சொல்லவில்லை, ஆனால் இங்கு திட்டமிட்டு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட அருமை நண்பர் பிரபாகரன் அருமை அருகாமையில் இருக்கிறார், அமர்ந்திருக்கிறார். சட்டப்பேரவையில் நான் சொல்ல வந்த ஒரு செய்தி என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்களின் கவனத்திற்கு கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி. கடந்த கால பிஜேபி ஆட்சியில் ஆண்ட அரசுகளை ஒரு வலியுறுத்தி தமிழ்நாட்டை சாராத இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் நம்முடைய அரசு பதவிகளை முழுவதுமாக கைப்பற்றிக் கொள்ளலாம், அவர்களுக்கு தமிழ் எழுத பேச படிக்க தெரியுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு சட்டத்தை கடந்த கால ஆட்சியில் போட்டு, அதனால் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற உட்கார்ந்திருக்கிற உங்க பிள்ளை செல்வங்கள் எல்லாருமே ஒரு விஓயில் தொடங்கி தமிழ்நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி டிஜிபி வரையிலும் வர்ற பதவிகளுக்கு வர முடியாத ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருந்தது. அதை நான் முழுவதுமாக சொல்வதற்கு அனுமதிக்கவில்லை என்று பேரவைத் தலைவர் முன்பாக சென்று எனக்கு நேரம் கொடுங்க, இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு முற்பட்ட, ஆனா கூச்சல் குழப்பத்தில் அது உள்வாங்கிக் கொள்ளாமல் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆக என்னை பொறுத்தவரையில் இந்த நிலத்தில் வாழ்கின்ற நாம் எந்த சாதி மக்களாக இருக்கலாம், எந்த மொழி வழி பேசக்கூடிய சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், ஆனால் இந்த தமிழர் நிலத்தில் வாழக்கூடிய ஏழு கோடி மக்களுக்குத்தான் இந்த நாட்டுடைய அரசு வேலைகள் கிடைக்க வேண்டும், இந்த நாட்டுடைய வணிக வளாகங்கள் கட்டப்பட வேண்டும், இந்த நாட்டுடைய மிகப்பெரிய மால்கள். இன்னைக்கு போற மகால் சொல்றாங்க, யார் ஓனரு? பீனிக்ஸ் மகால் சொல்றாங்க, யார் ஓனரு? சிட்டி சென்டர்னு சொல்றாங்க, யார் ஓனரு? எண்ணி பாருங்க நீங்க கொஞ்சம் அப்படியே. இங்க இருக்கிற நட்சத்திர விடுதிகள் ஐடிசி யார் ஓனரு? லீலா பேலஸ் யார் ஓனரு? கிரீன் பார்க் யார் ஓனரு? சத்தியம் திரையரங்கு யார் ஓனரு? ஐநெக்ஸ் திரையரங்குகள், மல்டி காம்ப்ளெக்ஸ் திரையரங்குகள் யார் ஓனரு?
இந்த ஓனர்கள் எல்லாம் இங்கே உட்கார்ந்திருக்கிற உங்களில் ஒருவனாக இருந்தால் அதை விட இந்த வேல்முருகனுக்கு வேற ஏதும் மகிழ்ச்சி இல்லை. இதுதான் நான் வாழுகிற என் நிலத்தை சார்ந்த என் மண்ணின் பூர்வீக மக்கள் இங்க எல்லா நிலைகளிலும் இருக்கணும். இந்த நாட்டுடைய விஓவில் தொடங்கி நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி வரையில், இந்த நாட்டிலே இருக்கிற சாதாரண எஸ்ஐயில் தொடங்கி நாட்டுடைய டிஜிபி வரையில் இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் போராடி வருகிறேன். அதனால்தான் இந்த கட்சிக்கினுடைய பெயர் தமிழக வாழ்வுரிமை கட்சி. எல்லா மக்களுடைய வாழ்வுரிமைகளுக்காக போராடுகிற வேல்முருகனாகிய நான் உங்களின் வாழ்வுரிமைகளுக்காகவும் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்து, மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்த விருகை கண்ணன் அவர்களுக்கும் அவருடைய தளபதிகளாக வருகின்றிருக்கக்கூடியவர்களுக்கும் அவரோடு தோளோடு தோள் நின்று பணி செய்யக்கூடிய இந்த மாநாட்டை மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்து மிக நேர்த்தியாக அழகாக இதை நடத்தி கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் காவல்துறைக்கும் அனுமதி அளித்த காவல்துறைக்கும் இந்த இடத்தை ரியல் எஸ்டேட் அரசியல் கட்சி கொடுத்தா நாளைக்கு மந்திரி ஆவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, விருகை கண்ணனுக்கெல்லாம் இந்த இடத்தை கொடுக்கணுமா இவ்வளவு பெரிய இடத்தை அப்படின்னு நினைக்காம இந்த இடத்தை கொடுத்து இப்படி ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடைபெறுவதற்கு உதவிய இந்த நிறுவனத்திற்கும் மிகச்சிறப்பாக ஒலி ஒளி அமைப்பு, காட்சி அமைப்பு, பிரம்மாண்டம். வந்த உடனே கேட்டேன், எனக்கு ஒரு ஆசை இருக்கு, இதுல ஒரு மாநாடு நடத்தணும், ஒரு கட்சி மாநாடு அப்படின்னு. எவ்வளவு செலவாச்சு கண்ணா அப்படின்னு. ஒண்ணு இல்லைண்ணா, எல்லாம் ஒரு ஒரு கோடி ரூபா வரும். ஒரு கோடியா? வாடகை எவ்வளவு? இருபத்தி ஒரு லட்சம். செட்டப் எவ்வளவு? அது ஒரு நாற்பது ஐம்பது லட்சம். இது நமக்கு சரிப்பட்டு வேணுகோபால் சொன்னேன், வேணுகோபால் நம்ம ஏதாச்சும் இது மாதிரி ஒண்ணு நடத்த முடியுமா அப்படின்னு. அதனால நான் என்ன நினைச்சேன், ஒட்டுமொத்தமா எல்லாமே ஒரு இருபது லட்ச ரூபா ஆகும்னு நினைச்சேன். நான் பெரும் செலவு போல இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்க இன்னும் வளரணும். ஏன்னா நாங்க என் கட்சியின் சார்பா இன்னும் எந்த பொது நிறுவனங்களிடம் பொதுமக்களிடத்தும் ஒரு ரூபாய் கூட நன்கொடை வாங்காமல் இந்த கட்சியை நாங்கள் தொண்டர்களுடைய உழைப்பில் நடத்தி வருகிறோம். அப்படி இருக்கும்போது கண்ணனை என்னையும் சம்பந்தப்படுத்தி எங்க வேணுகோபாலை சம்பந்தப்படுத்தி பொருளை கலை போடுறான். முன்னாள் அமைச்சர் எஸ் எஸ் ஆர்னு ஒருத்தர் இருக்கிறார் தேனாம்பேட்டையில. ஒரு கட்சி ஆபீஸ் வச்சிருந்தோம், வாடகை அதிகம்னு அதை காலி பண்ணிட்டு போயிட்டோம். அதை நேற்றுக்கு உட்காந்து ஒரு தொலைக்காட்சியில பேசியிருக்கோம், எஸ் எஸ் ஆர் பில்டிங் வேல்முருகனுக்கு தான். நான் என்னுடைய அக்கிர் பொது வாழ்க்கையிலேயே விவசாய நிலங்களை கூறு போட்டு ரியல் எஸ்டேட் தொழில் செய்ய மாட்டேன் என்று உறுதி அளித்திருக்கிறேன். என்ன சொல்றான், இங்க கண்ணன் கூட உட்காந்துருக்க இத்தனை பேருக்கு தெரியும், யாருக்கிட்டயாச்சும் நான் ரியல் எஸ்டேட்டுக்கு வந்திருக்கேனா, வாங்கி கொடுங்க வித்து கொடுங்க அப்படின்னு. நான் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதே இல்லை. என்னை பார்த்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் அவதூறாக பேசுகிறார். சென்னையினுடைய ஒட்டுமொத்த ரியல் எஸ்டேட்டத்தை velmurugan தான், velmurugan கையில தான் இருக்குதா. யாருக்காச்சும் இங்க உட்கார்ந்து இருக்கிற இத்தனை ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிற உறவுகளே, யாருக்கிட்டாச்சும் நான் அந்த தொழில ஈடுபட்டிருக்கேனா, வந்திருக்கேனா, செஞ்சிருக்கேனா, வாங்கியிருக்கேனா, வித்திருக்கேனா? ஆக கொஞ்சம் வளர்கின்ற போது எப்படி தமிழனை நண்டு கதை சொல்லுவாங்கல்ல, காலை வருவாங்க உள்ள பிடிச்சி இழுப்பாங்கன்னு, அப்படியெல்லாம் நடைபெறுகிறது. எனக்கே ஒரு எம்எல்ஏ வருகிற எனக்கே சொன்னா, மூன்றாவது முறை இருக்கிற எம்எல்ஏ வருகிற என்னையே விமர்சனங்கள் வந்து அம்புகள் விழுகிறது என்று சொன்னால், கண்ணன் இங்க எல்லா ஜாதியை சேர்ந்தவரையும் எல்லா கட்சியும், நானாச்சும் ஒரு கட்சி ஒரு தலைவர் ஒரு கொள்கையோட என்கிட்ட இருப்பாங்க. கண்ணன் கிட்ட இங்க திமுக காரங்க இருக்காங்க, அண்ணா திமுக காரங்க இருக்கிறாங்க, பாமக காரங்க இருக்காங்க, விடுதலை சிறுத்தை இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, விஜய் கட்சி இருக்குது, சிபிஎம் இருக்குது, சிபிஐ இருக்குது. தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்குதோ அத்தனை கட்சி தொண்டர்களையும் ஒரே குடையில் கொண்டு வந்து அவர்களை வழிநடத்தி இப்படி கட்டுக்கோப்பாக அமைச்சர் பெருமக்களை, முதலமைச்சர்களை அழைத்து வந்து தன் மக்களுக்கான, தன்னை நம்பி வந்த இவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற செய்கிற அந்த தலைமை பண்பை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.